ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா நம்ம ஈரோட்டில் நரிப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ப்ளஸ் லாரி ஆஃபீஸ். இது ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக லாரி ஆஃபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் அதான், அந்த பக்கமாக தான், இந்த பக்கமாக இருக்குது பாருங்கள். இது பெரிய பார்க்கிங். ஆனால் இந்த இவ்வளோ பெரிய பார்க்கிங்க்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மு முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல. நேற்று நம்ம வரும்போது முப்பது ரூபா வாங்கினாங்க. இப்போ வெளில போகும்போது என்னன்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே வந்து ஒரு பஞ்சர் கடை இருக்குது. நல்லா பெரிய பார்க்கிங் தான். இங்கே ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் ஆஃபீஸ் தான், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் தான். நம்ம மல்லி இறக்கிட்டு செக் வாங்கிட்டு இங்கே தான் வந்திருக்கோம். என்ன ஊருக்கு என்ன லோடு இன்னும் நமக்கு எதுவும் சொல்லலை, சொன்னால் தான் தெரியும். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லா வசதியும் இருக்குது, குளிக்கிறதுக்கு இருக்குது, பாத்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது எதுவும் பிரச்சனை கிடையாது. நம்ம வண்டி அங்கே நிற்கிது ஆஃபீஸ் பக்கத்துலேயே. நம்ம நேற்று மதியமே வந்தோம். வந்து இந்த சேனல்லாம் போட டயர்டு, செக்கு கலெக்ஷன் போட நடந்து போயிட்டு வந்து வெயில் வேறையா, அப்படியே வந்து படுத்து தூங்கியாச்சு. போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்டு வருவோம். ஆஃபீஸ்காரங்க வந்துட்டாங்க, பூஜை போட்டுட்ருக்காங்க, போய் டீ சாப்பிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம பாடி பில்டரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிறது நம்ம கம்பெனி வண்டி பதினாறு வீல். நம்ம கம்பெனியில் வந்து பதினாறு வீல் எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து பாடி கேபினுக்கு விட்டாச்சு. வேலை நடந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வண்டி சேஸ் வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு டெலிவரி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். பதினாறு வீல் கூண்டு மட்டும் ஏற்றிருக்காங்க. பொங்கல் டைம்ன்றதால கொஞ்சம் வேலை வந்து ஸ்லோவாக நடக்குது. ஏதோ மற்ற டைமாக இருந்தால் வேலை இன்னும் குயிக்காக நடக்கும். இப்போ நம்ம நம்ம பிஎஸ் சிக்ஸ் பன்னெண்டு வீலில் பெடல் பாருங்க. இந்த பெடல் வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது வந்து லப்பரில் இருக்குது. அடியில் இரும்பு, மேலே லப்பரு. இது இப்போ லேட்டஸ்ட்டு. நம்மளுது இந்த இந்த வண்டி வந்து மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா பதினோராவது மாதம். நீங்கள் போட்டிருக்கு பாருங்க, பதினோராவது மாதம் முப்பது பதினொன்று மேனுஃபேக்சரிங் இருபத்தி நாலு. இப்படி இருக்கிற வண்டி தான் நமக்கு அவுட்புட் வரும் பாருங்க. அந்த இந்த வண்டி இது பக்கத்தில் இருக்குல்ல, அது நம்ம வண்டி கிடையாது, வேற கம்பெனி வண்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து ஜூன் மாதம். நம்ம இப்போயே இதில் எங்கெங்கே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, எதையும் பார்க்கவும் முடியாது.
ஏர் ட்ரம்மு எத்தனை இருக்குது? இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழு இருக்குது. Add blue diesel tank. இப்போ என்ன பண்ணிடுறாங்க, நெட்டுக்கட்டை இதில் வந்து ஹோல்ஸ் போட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. சேஸில் ஆல்ரெடி ஹோல்ஸ் போட்டாங்க. போட்டாங்களா? இங்கே மார்க் பண்ண இடத்துல இப்போ ஹோல்ஸ் போட்டுட்ருக்காங்க. உட்காந்து போட்டுட்ருக்காங்க பாருங்க. சைலன்சர், இது கியர் ராட் ரோப்புன்னு நினைக்கிறேன். அப்படியே பல பலன்னு இருக்கு பாருங்க. எல்லா லைனும் கழட்டிட்டாங்க. ஸ்டேரிங் கூட கழட்டியாச்சு. ஜாயிண்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெருசுன்ட்டு. இதெல்லாம் நம்ம ஒரு ஆள் தூக்கவே முடியாது. இங்கே பாருங்க, லிஃப்ட் ஆக்சிலுக்கு எத்தனை பலூன் வருது? இங்கே ஒரு பலூன் இருக்கா, அப்புறம் இந்த இங்கே ஒரு பலூன், ரெண்டு பலூன். இது பார்த்தீங்கன்னா சங்கிலி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஜோல்டிங்கில் எங்கேயோ விட்டா தல இந்த சவுண்ட் வந்துட்டே இருக்கும். இது இது வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டி கொடுத்துருக்காங்க, எங்கேயும் பிடிங்கிட்டு போகாமல் இருக்கிறது. இதுக்குமே மிஷின் வந்துருக்கு ஹோல்ஸ் போகிறோம். ஏர் ஃபில்டரில் எதுவும் போ டஸ்ட் எதுவும் போகக்கூடாது அப்படின்னு அடைச்சி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா லைனும் கழட்டியாச்சு. இப்போ வண்டிக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் பேட்டரி லைன் எல்லாமே கழட்டி வச்சுருக்காங்க. கூலண்ட் ஆயில் ஃபஸ்ட்டுக்கு வண்டிலாம் க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர்.
நம்ம கம்பெனிலே வர்றதை இந்த அதை அங்கே கழட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஜூன் மாதம் இருபத்தி நாலு ஜூன் மாதம் வண்டி. இதில் பெடல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் மைக்கா பாருங்க, பழைய காலத்து மைக்கா, பழைய மைக்கா இது. அப்போ மைக்கா இப்படி தான் இருக்குமா. இதுவும் பதினாறு வீல் தான். இதில் பாங்கில் நிறைய பாடி பில்டரில் வந்து பாங்கில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கட்டுற பா பாடி பில்டரில் ஒன்று ரெண்டு மூணு சாரி மூணு நாலு. இது ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாடி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விரியாது, எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங் கிடைக்கும். இதோ இங்கே ஒரு வண்டி இருக்கு பாருங்க, இதெல்லாம் பழைய வண்டி. இங்கே பாடி பாடி கேபின் கட்டல போல. இதில் எத்தனை, இதில் பாங்கிலே கிடையாது. ஆனால் இங்கே இப்போ இதில் வந்து இங்கே பாங்கில் நிறையா வரும். நம்மளுதுலுமே கம்பல்சரி வந்து நாலு நாலு பாங்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்ம பன்னெண்டு வீலுமே இருக்கும். இதுலுமே கம்பல்சரி வந்து நாலு பா ஆங்கில் வரும். அதே மாதிரி பன்னெண்டு வீலில் வந்து ஸ்டெப்னி ப்ராக்கெட்டு சென்டரில் தான் கொடுப்பாங்க. இதில் பாருங்க கொடுத்துட்டாங்க, தனியாக லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துட்டாங்க. பாடியே இல்லாமல் வெறும் சேஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்து இருக்க மாட்டீங்க, அவங்களுக்காக காமிக்கிறேன். ஐயோ தண்ணி ஊற்றுது. நம்ம பழைய பாடி பில்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்ஆர் அலைன்மெண்ட் பக்கத்தில் இருந்துச்சு. இப்போ அங்கே இருக்குது. அங்கே வண்டிங்க அதிகமாக நிறுத்தி வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எப்பவுமே கட்டுற ராகவேந்திரா பாடி பில்டர் தான் இது. இப்போ நம்மளது இதெல்லாம் இது இது அதாவது அந்த டயர் டிஸ்க்கு எல்லாம் வந்து கழட்டி போட்டுருவாங்க. டியூப்லெஸ், நம்ம வண்டிக்கு டியூப்லெஸ் வருது.
நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீலு கேரளாவுக்கு லோடு ஏற்றிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சங்ககிரியில் தான் கல்லுமா ஈரோட்லேருந்து ஈரோட்லேருந்து சங்ககிரிக்கு வந்திருக்கோம். கல்லுமாவு லோடு ஏற்றிட்டு இருக்கு. நம்ம அங்கே வண்டி விட்டுட்டு இங்கே நம்ம வந்துட்டோம். ஓனர் அண்ணா நம்மளை வந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க, வண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு டேங்கர் லாரி, இதுவும் பதினாறு வீல் தான். இந்த மாதிரி இதுவாக இருந்தால் இது வந்து உத்தரகாண்ட் சேஸுங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள வந்து பல்லு எல்லாம் சேஞ்ச் ஆகுமா, சாஃப்ட்டு உள்ளே வந்து இது சேஞ்ச் ஆகுமா ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்காது, வேலை எல்லா இடத்துலையும் இது வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து உத்தரகாண்ட் சேஸ். இதுக்கும் நம்ம ஒசூர் சேஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வண்டி, நம்ம கம்பெனி வண்டி. இந்த சேஸ் பாருங்க, இது வந்து ஒசூர் சேஸ். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? ஏன் இப்போ நம்ம ஓனர் வந்து உத்தரகாண்ட் சேஸ் தான் நமக்கு வந்து தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அமௌண்ட் பாஸ் ஆகியும் ஒரு வாரம் இது பண்ணி எனக்கு ஒசூர் சேஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி வந்துச்சிங்கன்னா இது வந்து நம்ம ஒசூர் சேஸு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து உத்தரகாண்ட் சேஸ், அதை வந்து ஹவுசிங்கில். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுப்போம். அப்புறம் வந்து பத்து வீல் எடுத்தாலே டிவிஎஸ் டிஸ்க்கு டியூப்லெஸ், அது பத்து வீல்னாலே டியூப்லெஸோடவே தராங்களாம். அது என்னன்னு சொல்லிட்டு ஆ இது வந்து பத்து வீல்னாலே வந்து டியூப்லெஸ் டிஸ்கோட தந்துடுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், இந்த டிஸ்க் வந்து நம்மளதும் டியூப்லெஸ் எப்படி இருக்கும், இது பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஸ்க்குனால டிவி டிவிஎஸ் டிஸ்க்கு. இந்த பாருங்கள், இங்கே லே பார்ட்ஸ்னு போட்டிருக்கு பாருங்க. இது வந்து டிவிஎஸ்லேயே தராங்க. அதான் சின்ன வண்டினா டியூப்லெஸ் டிஸ்க் கொடுத்துட்றாங்களாம் சேஸ் எடுக்கும்போது. இது பத்து வீல் தான் இந்த வண்டி. இது எந்த வண்டிக்கு, இது என்ன கம்பெனி வண்டின்னு நான் க எப்படி சொல்கிறது, ஒரு கணிப்பில் சொல்கிறேன், எம்எம் ரோடு வைஸ். ஏன்னா நம்ம பாடி பில்டர் வேலை பார்க்குற இடத்துல தான் எம்எம் ரோடு வைஸ் வரும். ரெண்டு வண்டி, இது ஒன்று, அது ஒன்று, ரெண்டு பத்து வீல். இதில் மைக்கா பாருங்க, இந்த வண்டி வந்து எப்போ மேனுஃபேக்சரிங் பார்ப்போமா? இதுவும் பதினாறு வீல் தான். இல்லை, ஐயோ அது எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லை இங்கே. இது கட்டன் சேஸே வந்து கம்பெனி கட்டன் சேஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இது கட்டன் சேஸ் கம்பெனி இது கிடையாது. இப்போ நம்ம வண்டிலாம் பாருங்க, கட்டன் சேஸ் வந்து கம்பெனியோடது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கம்பெனியோடது கிடையாது. ஆமாம், இது கம்பெனி கட்டன் சேஸ் இல்லை. நம்மளதெல்லாம் கம்பெனி கட்டன் சேஸ் தான். இந்த இந்த வண்டியுமே கூட பாருங்கள், இந்த பத்து வீலு இதுவுமே கம்பெனி கட்டன் சேஸ் தான். எத்தனை வண்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று, இது பதினாறு வீலு, இது ப பத்து வீலு, இது பத்து, இது பதினாறு, நம்மளது பதினாறு. மொத்தம் எத்தனை வண்டி நிற்கிது? அஞ்சு வண்டி நிற்கிது. அதில் மூணு பதினாறு, ரெண்டு பத்து. இப்போ வந்து எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சங்ககிரியில் மேக்ஸிமம் எல்லாருமே பதினாறு வீலில் தான் இறங்கிட்டாங்க. பன்னெண்டு வீலு பன்னெண்டு வீல்லாம் எடுக்கிறதே இல்லை. பன்னெண்டு வீல் சேஸ் ரேட்டுமே என்ன குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல் வண்டி சேல் ஏதாவது குறைஞ்சின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. கம சேஸ் ரேட்டு குறைஞ்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெரிஞ்சுப்போம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு என்னன்னு சொல்லிட்டு. இவர் தான் நம்ம body builder owner, Raghavendra owner. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை வண்டி கேபின் அடிபட்டுருக்கு. இதில் அங்கே ஒரு வண்டி இருக்குல்ல, அது பதினாலு வீலு. வண்டி எடுத்து ஒரு மாதத்துலேயே என்னவோ கேபின் அடி. இப்போ வந்து நமக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லோடு ஏற்றிட்டு போகணும். நம்ம அது இல்லாமல் அந்த வண்டி ஓட்டிகிட்ருக்கோம். அப்படி இல்லை நம்ம இங்கேயே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வண்டி வேலை இல்லை எதுக்கோ நம்ம இங்கே இருந்தால் நம்ம ஃபுல் வீடியோ எடுத்து போடலாம் பாடி கேபின் கட்டுறத. இல்லை நம்ம இப்போ இப்போயே லோடு ஏற்றி நம்ம போகணும் வண்டிக்கிட்ட. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளா ஆலப்புழா பக்கத்தில் பள்ளிபுரம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். நம்ம சங்ககிரிலேருந்து கல் மாவு ஏற்றிட்டு வந்தோம். இப்போ நம்ம வந்து இறக்குற கம்பெனிக்கு வெளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கம்பெனி, இறக்குற கம்பெனிக்கு வெளியில் தான் இருக்கோம். அவங்க என்ன ஆச்சுன்னா வந்து சைடு ஆங்கிள் வந்து கழட்டினா தான் இறக்கும்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இங்கே இது வாடகையுமே உண்மையாக ரொம்ப தரமாட்ட வாடகை.
நமக்கு அங்கே ஏற்றும் போதே டிரான்ஸ்போர்ட்காரங்க நம்ம வண்டியை பார்த்தாங்க, இந்த மாதிரி இறக்கி விட்ற டைப்பாக என்னென்னு எதுவுமே அங்கே நம்மளை கே ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. லோடு சொன்னாங்க, போங்க. ஒன்று ஏற்று சைடு ஆங்கிள் போ என்ன சொல்லியிருக்கணும், டிரான்ஸ்போர்ட் சைடு ஆங்கிள் போட்டிருக்கு போட்டிருந்தா கழட்டி விட்டு லோடு ஏற்றிங்க. ஏன்னா அங்கே வந்து இறக்கி விட்டு தான் லோடு இறக்குவாங்க கேரளாவில். ஏன்னா டிரான்ஸ்போர்ட்காரங்க ரெகுலராக இது வர்ற கம்பெனி போல், இங்கே வரும் போல் அவங்களுக்கு வண்டி. அவங்க முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட சரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எதாவது ஒன்று பண்ணியிருப்போம். இல்லை இந்த வாடகைக்கு இந்த ஓகே நம்ம போகலாம் வேணாம் அப்படின்னு ஏதாவது ஒன்று நம்ம ஆல்ட்ரு பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே லோடெல்லாம் ஏற்றிட்டு வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் சைடு ஆங்கிள் கழட்டி விட்டா தான் இறக்குவோம் அப்படின்றாங்க. ஆனால் ரெண்டு பக்கமும் இல்லை, ஒரு பக்கம் கழட்டி விட சொன்னாங்க, ரைட் சைடில் கழட்டி விட்டா தான் இறக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக அப்படியே எப்படி சொல்கிற, சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, அப்புறம் நம்ம கழட்டி தான் ஆகணும். முடியாதுன்னா என்ன இறக்க முடியாதுன்னா என்ன சொல்லுவாங்க, இறக்க மாட்டேன் அப்படின்னுவாங்க. ஏன் என்ன பண்ணுறது, அப்புறம் வந்தாச்சு பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஆஃபீஸ்காரங்க கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா நமக்கு இந்த லோடு வேணும் வேணாம் அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணியிருப்போம். இப்போ ஆஃபீஸ்காரங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இங்கே வந்து இப்போ ஏன் நீங்கள் சைடு ஆங்கிள் கழட்டி விட்டு போலியா, ச சைடு ஆங்கிள் கழட்டி லோடு இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, அங்கே சைடு ஆங்கிள் கழட்டணும் எதுவுமே சொல்லவே இல்லை. இப்போ வந்து கழட்டி விட்டு போகலையான்னா எப்படின்னா எங்களுக்கு தெரியும். நான் ஓகே இங்கே அப்படி பின்னாடி இப்போ ஏற்றுனது பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுனாங்க, அதேமாரி இறக்குவாங்க நம்ம நினச்சோம். ஆனால் இங்கே அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகே, எல்லாம் எல்லாமே நம்ம கடந்து தான் போய் ஆகணும். இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. அது இன்னும் என்னென்னா, இது பாருங்க, இதெல்லாம் வந்து மெயின் ஒயர், இது வந்து கேபிள், அதுக்கு மேலே இதெல்லாம் மெயின் ஒயரு. சொல்கிறேன் இதுமாதிரி உள்ளே எடுத்து விட்டு அது கழட்டுறேன் ஒயராக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே வந்து கழட்டுன்றாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கேபிள் ஒயர் பட்டுமே வந்து இறந்துருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்களே கேபிள் ஒயர் பட்டு தான் இறந்தாங்க. அவங்க ஆனால் அசால்ட்டாக சொல்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் கழட்டுங்கன்றாங்க. சரி ஓகே, முடிஞ்சிச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. அது இப்போ ஒன்று ரெண்டு இதை கழட்டிட்டு திரும்ப இதை அதில் இந்த இதை மட்டும் லென்த்து ரீப்பரை மட்டும் இல்லை, இதையுமே இறக்கி விடணுமா, அதையும் இறக்கி விட்டா தான் நாங்கள் மூட்டையிலே கை வைப்போம் அப்படின்றாங்க. பார்ப்போம். கே உள்ளே விட்டுட்டு இங்கே சைடில் வெளில எடுத்து போட முடியாது. நல்ல வேளை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளதுல ஸ்பேனர் இல்லைன்னு சொல்லியிருப்போம், நம்மளது ஸ்பேனர் இல்லை வாங்கணும்னு சொல்லியிருப்போம். நேற்று நல்ல வேளை வாங்கணும், எல்லாமே எல்லாமே ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சோம். வாங்கலைன்னா வச்சிங்களேன் இன்னும் பொழப்பு ரொம்ப இதாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஸ்பேனர் வாங்கி வச்சதால கொஞ்சம் இதாகிடுச்சு. அப்படியே உள்ளே விட்டுட்டு எதுக்கு நேராக இறக்குறாங்களோ அதை மட்டும் இந்த இந்த லென்த் ஆங்கிள் இதை நெட் ஆங்கில இறக்கி விடலான்னு ஒரு ஐடியாவில் நான் இருக்கேன். ஆனால் அவங்க ஃபுல்லாத்தையும் இறக்கணும்னு சொன்னாங்க. பார்ப்போம். வெயில் வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, நம்ம இப்போ இங்கே பாய் மேலே வேறு நிற்கிறோமா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹீட்டு அப்படியே நம்ம செப் செருப்பு போட்டு தான் நிற்கிறோம், அது அப்படியே வருது. முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட்டு. கழட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சைடாங்கெல்லாம் கழட்டி விட்டாச்சு. கழட்டிங்க வச்சுருக்கோம் பாருங்க. ரீப்பர்லாம் அங்கே கீழே கிடக்கு. மூணு மட்டும் கழட்டல ஃப்ரெண்ட்ஸ், மீதி எல்லாமே லைனாக கழட்டிட்டோம். இவங்க வந்து எப்படின்னா தலையெல்லாம் சுமக்க மாட்டாங்களாட்டுக்கு, அப்படியே இங்கேருந்து சைடில் தூக்கி போடுவாங்க போல். எப்படியோ எப்படியோ இறக்கினா போகிறாங்க, கழட்டி விட்டாச்சு, நம்மளால முடிஞ்சு.
நான் கேட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வந்து கொஞ்சம் ச சப்போர்ட் பண்ணுங்க கேட்டால் கழட்ட முடியாது அப்படின்னு சொன்னேன். அவங்க அதெல்லாம் வந்து காதில் போட்டுக்கவே இல்லை. சரி ஏன் போ அப்படின்ட்டு கழட்டியாச்சு, கழட்டிட்டோம். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த டின்னில் டிஓபி வருது, இதில் வந்து இந்த கல் மாவு வருது. இதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இங்கே தேங்காய் நார் சாரி தேங்காய் கயிறு இது பண்ணியிருக்காங்க. காமிக்கிற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க கயிறு ரெடி பண்ணுறாங்க பாருங்க. மிஷினில் ஓடிட்டு இருக்கு. இங்கே பண்டல் பண்ணி வைக்கிறாங்க, கட்டி கட்டி வைக்கிறாங்க பேலட்டு பேலட்டாக. ஃப்ரெண்ட்ஸ் இந்த கயிறு மட்டும் இவங்க ஏற்றுறாங்களா? ஆனால் இங்கே வந்து மேட் ரெடி பண்ணுறாங்க. தேங்காய் நாராலே ஆனால் மேட் ரெடி பண்ணுறாங்க. நம்ம கா வீட்டிலலாம் போடுவோம்ல வாசலில், அந்த மேட் ரெடி பண்ணுறாங்க. இப்போ இது வந்து அதுக்கு தான் ஓடினுக்குதாட்டிருக்கு. இதுல இருந்து நார் போய் அங்கே தார் மாரி ஒன்று ஊற்றுது. அப்படியே அது அந்த லென்த்துக்கு போது அதை கட் பண்ணி வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கயிறு போகுதா, இதுல இருந்து தார் மாதிரி ஒன்று போகுது. அது வந்து அங்கே ஊற்றுது பாருங்க மிஷினில். ஸோ இதுதான் மேட். அங்கே ஹீட்டில் வருது, இங்கே தண்ணி தண்ணி அடிக்குது, சுடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரிவர்ஸ் வந்தோம். என்ன நம்ம சிங்கிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஆனால் ஒரு ரிவர்ஸ் கூட பார்க்க மாட்றாங்க. Worst company. நம்மளே ரிவர்ஸ் பார்த்து நம்மளே உள்ளே கொண்டு வந்தோம். அதை நம்மளே பார்த்து அது ரோடு இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ரோடா வண்டிங்கன்னு அது கேரளாவில் சொல்லவே வேணாம். நிப்பா நிற்கவே மாட்டாங்க. ஏதோ எப்படி சொல்கிறது, இவங்க போகலன்னா கேரளாவே இங்கே ஒன்றும் ரன் ஆகாத மாதிரி தான். பஸ்ஸில் போகிறவங்களும் அப்படி தான் போவாங்க, காரு டூ வீலர் எல்லாமே அப்படி தான் போவாங்க. இப்போ அப்புறம் நம்ம இப்போ ரிவர்ஸ் வரோம், டக்குன்னு அவங்க சரி நம்ம ரிவர்ஸ் லைட் போட்டு வரோம், ரிவர்ஸ் ஹார்ன் வண்டியில் இதாகுது ஓடிட்டுருக்கு அப்படின்னு இவங்க வந்து பின்னாடி இடிச்சிட்டாங்கன்னா அது ரெண்டு பேருக்குமே பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனை நமக்கும் பிரச்சனை தான். அதனால் கொஞ்சம் எல்லாருமே எல்லாருமே தான் சொல்கிறேன், பொறுமையாக வந்தால் நல்லாயிருக்கும். வண்டியை விட்டாச்சு, போய் சாப்பிடுவோம்.
இங்கே ஒரு டீ கடை கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லோடு இறக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிசீவ்டெலாம் வாங்கிட்டு நம்ம அடுத்த லோடு எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு இன்னும் நமக்கு தெரியல. ஓனர் வந்து பேசிட்டு கூப்பிட்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் காலடி சா சாலக்குடி பார்த்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்க வேண்டியதான். நம்ம அடுத்த லோடு என்ன போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க friends. Tata, bye bye, see you. Next வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடு ஆங்கிள்லாம் போடலை, அப்படியே எடுத்து உள்ளே போட்டுட்டு லாக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் எங்கே அடுத்த லோடு ஏற்றுற இடத்துல அது என்னென்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.